ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோ வந்து டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் பார்த்தோம். டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸில் double folding அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிச் வந்து நான் சொல்லி கொடுத்துருந்தேன். நீங்கள் எல்லாருமே அதை வந்து கரெக்டாக வாட்ஸ்அப்பில் வந்து அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த double folding ஸ்டிச்சஸை எப்படி வந்து saree ஓரம் அடிக்கிறதுல வந்து ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு புரியறதுக்காக நான் வந்து டெமோக்காக ஒரு கிளாத் எடுத்து அதில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அப்படின்னு எழுதி வச்சுருக்கேன். ஸோ வந்து இந்த லைன்ஸ்க்கு அப்புறம் இருக்கிறது வந்து தேவையில்லாத கிளாத்து, அது கொஞ்சம் கோணல் மாணலாக இருக்கிற கிளாத்து. இதில் எப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறோமோ இதே மாதிரி தான் சாரீலையும் எக்ஸஸாக தேவையில்லாமல் இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போனா தான் நம்ம ஃபோல்டிங் பண்ணும்போது ஃபோல்டிங் வந்து கோணல் மாணலாக இல்லாமல் ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கெட்ட பக்கத்தை எடுத்துக்கிறேன். கெட்ட பக்கத்தில் தான் இப்படி double folding கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். எப்போவுமே சாரியில் வந்து கெட்ட பக்கத்தை தான் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஸோ கிளாத்துக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஒரு நூல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கெட்ட பக்கத்தில் ஒரு double folding கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன மாதிரி ரிவர்ஸ் ஸ்டிச் போட மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ரிவர்ஸ் ஸ்டிச் போட்டு நூலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். ரிவர்ஸ் ஸ்டிச் போட வரல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இப்போ கரெக்டாக அவங்க ஸ்டிச் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கும் ரிவர்ஸ் ஸ்டிச் வரல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அந்த டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுறேன். ஒரு சைடு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இன்னொரு சைடு வந்து நான் ஒரே ஒரு ஃபோல்டிங் மட்டும்தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். அடுத்தது மறுபடியும் இன்னொரு ஃபோல்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே டயத்தில் double folding கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதை விட முதல்ல ஒரு ஃபோல்டிங், அடுத்தது அடுத்த ஒரு ஃபோல்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்ல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பக்கமுமே ஒரே ஒரு தையல் மட்டும்தான் இருக்கும். லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் ஒரே ஒரு தையல் தான் இருக்கும். பார்க்க நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். இப்போ வந்து இது ஒரு கஸ்டமரோட saree எடுத்துக்கிறேன். இது கெட்ட பக்கம், இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பக்கம். நம்ம எதில் ஸ்டிச் பண்ணணும்? கெட்ட பக்கத்தில். ஸோ அந்த சாரீக்கு மேட்சிங்கான ஒரு த்ரெட்டு கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இது கஸ்டமர் saree, so வேறு ஒரு த்ரெட்டு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ கெட்ட பக்கத்தை எடுத்திருக்கேன். கெட்ட பக்கத்தில் இந்த மாதிரி double folding கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம்.
ஸ்டார்டிங்கில் ரிவர்ஸ் ஸ்டிச் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ஒரேடியாக ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பிடிச்சிக்கிட்டே ஸ்டிச் பண்ணுங்கள். அது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும். ஊசியை வந்து கொஞ்சம் அதை சேரீயில் நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு தான் நம்ம வந்து அடுத்து கீழே வந்து மடிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஊசி வந்து உள்ளே குத்தி தான் நிற்கி. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இங்கே ஃபோல்டிங் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஃபோல்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் என்னென்னா கடைசியில் வந்து கொஞ்சம் வந்து எக்ஸஸாக வெளியே துணி வந்து நீட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறோம். ஒரு சைடில் கடைசியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸாக வெளியே நீட்டிகிட்டு இருக்குது. இதை வந்து கட் பண்ணி விடக்கூடாது. அதுக்கு பதிலாக உள்ளே அப்படி மடித்து அதுக்கு மேலேயே நம்ம வந்து ரிவர்ஸ் ஸ்டிச் கொடுத்து வெளியே எடுத்துடணும். உங்கள் ஏரியா சைடில் வந்து saree ஓரம் அடிக்கிறதுக்கு எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறத முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ பார்த்தா இதோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதான் நல்ல பக்கம். நல்ல பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும்தான் தெரியும். இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு பக்கத்தில் நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன், அதை யூஸ் பண்ணுங்கள். மேட்சிங் த்ரெட் எடுத்துக்கோங்க. இது சாரியோட முந்தான வேறு கலர், அதனால நான் வேறு த்ரெட்டு போட்டிருக்கேன். இதுவும் கெட்ட பக்கம்தான். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு ஃபோல்டிங் மட்டும் கொடுத்துக்கோங்க. ஒரு ஃபோல்டிங் கொடுத்து மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற நூலை கட் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைனா அது வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோல்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். saree ஓரம் அடிக்கிறது உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்காக ஒரு இன்னொரு வீடியோ வந்து ரெடி பண்ணி போடுறேன். ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபோல்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எக்ஸஸாக அதில் துணி வந்து நீட்டிகிட்டு இருக்காது. அதை மடித்து தைக்க தெரியலை அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோல்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்து ஒரு double folding கொடுத்துருங்க. அடுத்து சின்னதாக ஒரு இன்னொரு ஃபோல்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
துணி வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. ரொம்ப இழுக்காமல் ஃபோல்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். டெமோ கிளாத்தில் அந்த ஒயிட் கலர் கிளாத்தில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு எழுதியிருந்தேன்ல, அதில் இருக்கிற எக்ஸஸ் கிளாத்தை நம்ம கட் பண்ண மாதிரி சாரீலையுமே எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை ஃபஸ்ட்டே கட் பண்ணிடணும். அதுதான் மெயின் விஷயம். ஹெல்ப்புக்கு வேணாலும் யாரையாச்சும் ஒருத்தவங்களை கூப்பிட்டு கையால் நீங்கள் ஒரு பக்கம் பிடிச்சிக்கோங்க, அவங்கள ஒரு பக்கம் பிடிக்க சொல்லுங்கள். எக்ஸஸ் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். தரையில் போட்டு நீங்கள் வெட்டுறதை விட ஒருத்தவங்களை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஸோ ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா இப்படி தான் சூப்பராக இருக்கும். அதாவது திருநெல்வேலி டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி saree ஓரம் அடித்து கொடுக்க 20 ரூபா வாங்குவாங்க. நீங்கள் இருக்க ஏரியாவில் எவ்வளோ அமௌண்ட் வாங்குறாங்க அப்படிங்கிறத முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.